நமக. மூர்த்தாமோதிகல்பவாதாய நமக. மூர்த்தாநிதிகந்தர்பாய நமக. தயாரசுதாசிந்தவே நமக. சுதாசாகரசமன்வித்யாய நமக. ஸ்ரீ விக்னவிநாயகமூர்த்தி சுவாமி நமக. நானாவித பரிமள மந்திர புஷ்பாணி சமர்ப்பயாமி. தாசாபிரிதாய நமோ சர்வஸ்தானாதிபதோத்வாயனாய நமக. சதவாரோதாராயணாய நமோ. ஸ்ரீ விக்னமதாராயணாய நமக. நித்யம் தேவதாத்யாயனாய நமோ. பரமபூஜிதாயனாய நமக. ஏகதந்தாய வித்மஹே வக்ரதுண்டாய தீமஹி தன்னோ தந்த பிரச்சோதயாத். ஓம் ஏகதந்தாய வித்மஹே வக்ரதுண்டாய தீமஹி தன்னோ தந்த பிரச்சோதயாத். ஏகதந்தம் கற்பகர்ணம் கஜவக்திரம் பிரதிமுத்தாயினாய நமக. சர்வாபரணம் பூஷிதம் பிரபஞ்சகராயினோ தேவோத்வாயினாய நமக. அவ்யக்தாதிபதோத்வாயினாய நமோ. சரணம் துமேவாயாயினாய நமக. தேவ அனுகூலாதிபதோத்வாயினாய நமக. மூணு இடத்துல சந்தனம் குங்குமம் வாங்கணும். தேவானாம் அனுகிரகோ தேவானாம் உபரிஸ்தரதானந்தாம் காரியமாதாய நமக. தானதோ வல்லபாயினாய நமக. பிரதிம் தேவானுகூலோதிதாயினாய நமோ. சர்வேந்திராதிபதோத்வாயினாய நமக. தேவாவாதமத்திதாயினாய நமோ. சரணம் தேவாய பிரேரிதாயினாய நமக. நீலக்ரீவமுதாரமுதாரகரோம்
நல்ல பிரார்த்தனை.
கஜானனாய தீமஹி தன்னோ தந்த பிரச்சோதயாத். ஓம் கபிலகர்ணாய வித்மஹே கஜானனாய தீமஹி தன்னோ தந்த பிரச்சோதயாத். ஓம் கபிலகர்ணாய வித்மஹே கஜானனாய தீமஹி தன்னோ தந்த பிரச்சோதயாத். ஓம் ஓம் நமோ ராதபதே ஓம் நமோ கணபதே ஓம் நமோ ராதபதே ஓம் நமோ லம்போதராய நமக. ஸ்ரீ யந்தோதாரி மானவாயினாயே நம. ஓம் தக்ஷரக்ஷாயுதம் தேவோத்வாயினாயே நமக. அவ்யாதிபதோத்வாயினாயே நம. ஓம் அனந்தாதிபதோத்வாயினாயே நமக. ஸ்ரீ சரணே பிரதிகந்தாயினாயே நம. ஓம் தக்ஷரக்ஷாயுதம் தேவோத்வாயினாயே நமக. அவ்யோ தேவதோ அனுகூலம் திவிதாயினாயே நமக. சர்வேஸ்வராதிபதோத்வாயினாயே நம. ஓம் சரணந்தமைவாச்சாயினாயே நமக. தேவானமருளாதிபதோத்வாயினாயே நம. ஓம் அனந்தே தாரிணமாந்தாயினாயே நமக. நமோ பிரம்மண்யாய பிரதிகந்தாயினாயே நமக. ஷடானனோதிதாயே நம. ஓம் சர்வமந்திராதிபதோத்வாயினாயே நமக. சரணம் தமைவாச்சாயினாயே நம. ஓம் தேவரக்ஷாதிபதோத்வாயினாயே நமக. கந்தரக்ஷாயுதம் தேவோத்வாயினாயே நம. ஓம் மந்திரக்ஷாயுதம் தேவோத்வாயினாயே நமக. அனந்தரக்ஷாயுதம் தேவோத்வாயினாயே நம. ஓம் அவ்யாதிபதோத்வாயினாயே நமக. சரணம் தமைவாயோ தேவானுகூலாதிபதோத்வாயினாயே நமக. வக்ரதுண்டாமகரிதம் பிராணாவதனம் பரமேஸ்வர சர்வகாரியேஷு சம்பிரதா. தேவானாம் அனுகூலசித்திதாயினாயே நம. ஓம் சர்வேஸ்வராதிபதோத்வாயினாயே நமக. ஏகதந்தாய வித்மஹே வக்ரதுண்டாய தீமஹி தன்னோ தந்த பிரச்சோதயாத். ஓம் ஏகதந்தாய வித்மஹே வக்ரதுண்டாய தீமஹி தன்னோ தந்த பிரச்சோதயாத். ஓம் ஏகதந்தாய வித்மஹே வக்ரதுண்டாய தீமஹி தன்னோ தந்த பிரச்சோதயாத். ஓம் கஜானனாய வித்மஹே கபிலகர்ணாய தீமஹி தன்னோ தந்த பிரச்சோதயாத். ஓம் கஜானனாய வித்மஹே கபிலகர்ணாய தீமஹி தன்னோ தந்த பிரச்சோதயாத். கபிலகர்ணாய வித்மஹே கபிலகர்ணாய தீமஹி தன்னோ தந்த பிரச்சோதயாத். ஓம் கஜானனாய வித்மஹே கபிலகர்ணாய தீமஹி தன்னோ தந்த பிரச்சோதயாத். ஓம் கஜானனாய வித்மஹே கபிலகர்ணாய தீமஹி தன்னோ தந்த பிரச்சோதயாத். ஓம் கபிலகர்ணாய வித்மஹே கஜானனாய தீமஹி தன்னோ தந்த பிரச்சோதயாத். ஓம் கபிலகர்ணாய வித்மஹே கஜானனாய தீமஹி தன்னோ தந்த பிரச்சோதயாத். ஓம் சிவம் பவம் பவகிருபகடாட்சிதம்.
सर्वैश्वर्यदायिनाये नमो
போற்றி போற்றி. ஒளிவழி திருவாத ஊரர் திருத்தாள் போற்றி போற்றி.
प्राणप्रदायिनाये एकदन्त विद्महे परम्प्रतिकण्ठायिनाये नमो सर्वरक्षाय गजाननाय नमो नमो नकुलायिनाये
சைவத்தின் மேல் சமயம் வேறு இல்லை, அது சார் சிவமாம் தெய்வத்தின் மேல் தெய்வம் இல்லறம்.
पञ्चबालात्मवायिनाये नमो
நான் மறை செம்பொருள் வாய்மை வைத்த சீர் திருத்தேவாரமும் திருவாசகமும் பொய்மை தரச் செய்த நால்வர் பொற்றாளும் உயிர்த்துணையே தேவாரமும் திருவாசகமும் எம் உயிர்த்துணையே நால்வர் பொற்றாள் எம் உயிர்த்துணையே தேவாரமும் திருவாசகமும் எம் உயிர்த்துணையே.
மையானந்தாய நாயே பிரபதார்த்தனாய காரணமூர்த்திதாயினாய நாயே நமோ நித்யம் தேவதார்த்தியாய நாயே நமோ வரப்பிரவரதார்த்திதாய கஜானனாய கபிலவரதாய
பந்தம் அகற்றும் மந்தம் அனந்த குணம் பரக்கும் எவன்பால் உதிக்குமோ?
கஜானனாய கபிலவரதாய
எந்த உலகம் எவனிடத்தில் ஈண்டு வந்து கறக்குமோ? சந்த மறை ஆகமக்கலைகள் அனைத்தும் எவன்பால் தகவருமோ? அந்த இறையாம் கணபதியை அன்பு கூறத் தொழுகின்றோம். உலகம் முழுவதும் மிக்க மலருண்டாயிருக்கும் பலனவே உலகில் பிறக்கும் விகாரங்கள் உணரலாம் முடியாமல் உலகம் புரியும் வினை பயன் ஓட்டுக்களை கண்வன் அந்த உலக முதல கணபதியை உவந்து சரணம் அடைகின்றார். இடர்கள் முழுவதும் எவனருளால் எரிவேசும் மஞ்சளமாகின் தொடரும் உயிர்கள் எவனருளால் சுரர் வாழ் பதிவுறச் செய்யும் கடவுள் முதலோர் கூறின்றி கருமம் எவனால் முடிவுறும் மத்ததமும் மறுப்பு கணபதியை சரணம் சரணம் அடைகின்றார். வேதம் அளந்து அறிவறிய வேதம் யாவன் விழுத்தகைய வேக முடிவில் நடல் மகிழ்மலன் யாவன் விளங்குவரநாத முடிவில் விற்றிருக்கும் நாதன் எவன் என்றுணரப்போத கருமன் கணபதியை புகழ்ந்து சரணம் அடைகின்றார்.
தன்னோ தந்தி பிரச்சோதயாத். ஓம் கஜானனாய
குருவே பதமன் கொழுந்தே பணிந்தேன் குவலயம் போற்றும் கணநாதா வருவாய் நினைவில் வந்து இணையாழ்வாய் வடிவேலனின் சோதரனே அருள்வாய் உமையே அனுதினம் பணிவேன் அன்னை பராசக்தி அருள் மகனே திருமால் மருகா திருவடி சரணம் வீரரசனே கணநாதா.
ஆனையின் நன்மில் அழகு முருகன் அண்ணனாய் உலகில் அவதரித்தாய்.
தேவதாபியாயினாய பரமேஸ்வராயினாய நம.
ஆனை முகத்தோடைங்கரம் கொண்டதோர் அற்புத வடிவே கணநாதா, யானரென்றும் எண்ணங்கள் நீக்கி இக பரம் அதை எனக்களிப்பாய்.
நித்யம் தேவதாபியாயினாய
யானுனை என்றும் இராப்பகல் தொழுதேன் எனதுயர களைவாய் கணநாதா. குஞ்சரனே எழில் குஞ்சரி நாதனும் குக சரவணபவ சகோதரனே வெந்தமறிவினோ வெற்றியே தருவாய் வேழுமுகத்தோய் கணநாதா.
நம. நித்யம்
அஞ்சிடும் அன்பர்க்கு அபயம் அளிப்பாய், அரவணைத்து எனையும் ஆண்டருள்வாய்.
நம.
பஞ்சமி வைரவி வர்வ வினை எல்லாம் வழிமை இழந்தே வாடிடச் செய்வாய் கணநாதா.
பரமயஜாயுதம் தேவதாபியாயினாய நம.
ஓம்.
பரமேஸ்வராயினாய நம. சர்வஜானபலாயினாய நம. விஸ்வரூபதாச
வந்த வினையும்
பவாயினாய சர்வ
வருகின்ற வல்வினையும் கந்தா என்று சொல்லக் கழங்குமே.
ததா நம்நாம
செந்தில் நகர் சேவகா, செந்தில் நகர் சேவகா, செந்தில் நகர் சேவகா என்று திருநீரணிபவர்க்கு மேவவாராதே வினை.
தியாகராஜம் நமகம் லோகிதாய தேவோத்பவாய பதோத்பவாய காமதோர்லவாயினாய நமகம்
அள்ளில் நேருமினது தாயினோ மல்லதாகிய உடல் மாயே கல்லில் நேரற வழி தோற கையுநாமோ அழகழாமோ சொல்லில் நேர்படு முது சோர தொய்ய போர்க்கெடவிட்டோ வேழா வள்ளி மாறிரு புறமாக வள்ளியூருரை பெருமாளே. வள்ளி மாறிரு புறமாக வள்ளியூருரை பெருமாளே. வள்ளி ஓருரை பெருமாளே. யாவர்க்குமாம் இறைவர்க்கொரு பச்சிலை, யாவர்க்குமாம் பசுவிற்கொரு வாயுரை, யாவர்க்குமாம் உண்ணும் போதோர் கைபிடி, யாவர்க்குமா பிறர்க்கு இன்னுரைதானே. ஓங்கற்பனை கடந்த ஜோதிகரணை உருவமாகி ஏற்புத கோலம் நீடிய
நமோ லம்போதரம் பிரதிகத்தாயினாய நம. சர்வரக்ஷாரக்ஷகம் தேவீம் பிரதிகத்தாயினாய நம. ஓம் கஜானனம் பிரதிகத்தம் சர்வாபரணம் பூஷிதம் வக்ரதுண்டான் பரிசரிசனம் ஏகமுக கல்பூர தீபாந்தரம் தர்சயாமி. தேவாராஜ்யம் பிரதிகுப்தம் சர்வாராஜ்யம் பிரதிகத்தாயினாய நமக.